Hi friends, எனக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி 2025க்கான டீம் ஆஃப் the டோர்னமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இந்த டீம்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. 2017ல தான் சாம்பியன் டிராஃபி பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதுக்கப்புறம் 2025ல பாகிஸ்தான்ல நடத்தினாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா துபாயில விளையாண்டாங்க. ஃபைனல்ல இந்தியாவும் நியூசிலாந்து விளையாண்டாங்க. இந்த மேட்ச்ல இந்தியா பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று தன்னோட மூணாவது சாம்பியன் டிராஃபியை பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறாங்க. இந்த டீம் ஆஃப் the டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கேப்டனா இல்ல. மொத்தமா பார்த்தீங்கன்னா அஞ்சு இந்திய வீரர்கள் இருக்காங்க. இப்ப இந்த டீம் ஆஃப் the tournament பார்த்தோம்னா நியூசிலாந்து பிளேயரான ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா இருக்காரு. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் பிளேயரான இப்ராஹிம் சாடன் இருக்காரு. Virat Kohli, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. நியூசிலாந்து பிளேயரான Glenn Phillips இருக்காரு. ஆப்கானிஸ்தான் பிளேயரான அஸ்மதுல்லா ஒமர் ஷாய் ஆல்ரவுண்டர் இவரும் இருக்காரு. இன்னொரு நியூசிலாந்து பிளேயரான Mitchell santner பார்த்தீங்கன்னா கேப்டனா இருக்காரு. முகமது ஷமி, நியூசிலாந்து பிளேயரான மேட் ஹென்ரியும், ஃபைனலா பார்த்தீங்கன்னா Varun Chakravarthy அண்ட் Axar Patel இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்தியா சாம்பியன் டிராஃபி பார்த்தீங்கன்னா 2002ல இந்தியாவும் இலங்கையும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததான் 2013ல தோனி தலைமையில வெற்றி பெற்றாங்க. ஃபைனலா 2025ல ரோஹித் சர்மா தலைமையில பார்த்தீங்கன்னா இந்தியா நியூசிலாந்தை எதிர்த்து வின் பண்ணிருக்காங்க. அவ்வளவுதான் guys இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.